வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து பன்னீர் பட்டர் மசாலா பண்ண போகிறேன். எப்படி என்ன மசாலா அரைக்கிறேன், என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். பாருங்கள், மிக்சியில் ஒரு ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் பீஸ் பீஸாக இந்த பாருங்கள், இந்த சின்ன சின்ன டீப் டீப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி பழம் அதையும் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். மூணு தக்காளி பழம். ஒரு பத்து முந்திரி பருப்பு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ பாட்டி இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பன்னீர் பாருங்கள், வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லாயிருக்கும் இந்த பன்னீர். பீஸ் பீஸாக கட் பண்ணி பாட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நாட்டு பசும்பால் பன்னீர் இது. அதனால தான் ஒரு மாதிரி கலர் எல்லோ கலர் மாதிரி வரும். பசும்பாலோட பன்னீர் வந்து எல்லோ கலராக இருக்கும். எருமை பால் பாலில் செஞ்சோம்னா வெள்ளை கலராக இருக்கும். பாட்டி பார்த்திங்கன்னா வானொலியை காய வச்சுட்டு பட்டர் போட்டேன். இப்போ ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு துண்டு கல்பாசி, நட்சத்திரப்பூ சின்னது, ஒரு மூணு கிராம்பு, ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் இப்படி பிச்சு போடுங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. அது நல்லா பொரியட்டும். பொரியட்டும். இந்த பன்னீரை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெயில் பொரித்து போட்டிங்கன்னா தான் ஸ்மூத்தாக இருக்கும், கொஞ்சம் நைஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லாட்டி கல் மாதிரி இருக்கும் பன்னீர்.
எடுத்துடலாம். ரொம்ப நேரம் பொரியக்கூடாது, லேசாக பொரிஞ்சால் போதும். அந்த மாதிரி வீட்டில் பால் வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நிறையா வரும், பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. பன்னீர் போடும்போது ரெண்டு லிட்ரு பால் எக்ஸ்ட்ரா வாங்கி பன்னீர் வீட்டிலே போட்டுக்கோங்க. நான் எண்ணெயில் பொரிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும், செவக்க வதங்கணும். பாட்டி மசாலாவும் அரைச்சிட்டு வந்துட்டேன். வெங்காயம், முந்திரி பருப்பு, தக்காளி பழம், சீரகம். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி செவந்து வரணும். இந்த அளவுக்கு செவந்து வந்தால் தான் நம்ம அடுத்த மசாலாவை அதில் போடணும். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரக்கூடாது, நல்லா செவந்து இருக்கணும். இப்போ வந்து அரைச்சி வச்சு அந்த விழுதை ஊற்றிக்கணும். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு சீரகம்லாம் போட்டு அரைச்சி விட்டோம் இல்லையா, தாளித்து விட்ருக்கேன். அது வதங்கிருச்சு. இது கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறம் பச்சை வாடை போன அப்புறம் இதுக்கு ஒரு மசாலா கொடுக்குறேன் பாட்டி. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கிண்ணத்தில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீர் மிளகாப்பொடி அது ஒரு ஸ்பூன் போட்டுருங்க, இது சின்ன ஸ்பூன் தான். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம் சீரகத்தூள். அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம்.
கலக்கி வச்ச மசாலாவை இந்த கலவையில் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். இப்போ உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா வெந்து வரட்டும். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொதித்து வரும்போது பச்சை வாடையெல்லாம் போயிடும். மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா திறந்து பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பன்னீர் போட்டுருவோம். பன்னீர் போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்படி எண்ணெயெல்லாம் திரண்டு வரும்போது பன்னீர் போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பன்னீர் பட்டர் மசாலா. லாஸ்ட்டாக க்ரீம் வீட்டிலே பாலாடை எடுத்து பாலாடை எடுத்து வச்சிங்கன்னா அந்த பாலாடையை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு க்ரீம் ஊற்றுங்க. அப்படியும் இப்போ க்ரீம் உங்களுக்கு இல்லை, வீட்டில் பாலாடையும் எடுத்து வைக்க முடியாது இல்லை அப்படின்னா பால் ஊற்றுங்க. திக்கான பால் ஒரு டம்ளர் பால் ஊற்றுங்க. க்ரீம் வேணுன்றது அவசியம் இல்லை, பால் ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ நான் வீட்டில் இருக்கிற ஆடையை தான் அரைச்சி போட்டிருக்கிறேன். ஆடை க்ரீம் எடுத்து வைப்போம் இல்லையா, அதை அரைச்சிங்க அரைச்சோம்னா அதான் க்ரீமு.
வீட்டில் பால் வாங்கி அப்படியே பால் இல்லைன்னா கூட ஒரு பத்து ரூபா பாக்கெட், ஒரு சின்ன பாக்கெட் வாங்கி நீங்கள் காய்ச்சிட்டு ஊற்றலாம். பச்சை பாலாக வேணாலும் ஊற்றுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கிருமியாக இருக்கிறதுக்கு பால் ஊற்றலாம். திக்கான பால் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஆடை இருந்தால் ஆடையை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து ஊற்றிக்கோங்க. கடையில் தான் வாங்கிட்டு வந்து தான் ஊற்றணும், எங்களால் முடியாது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. எப்படி வேணாலும் நம்ம க்ரீம் இல்லாட்டி விட்டுருங்க. அப்படியே பால் ஊற்ற முடியலை, நம்மளுக்கு பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்ணும் அப்படின்னா பால் வாங்கலை இல்லைன்னா கூட பரவாயில்ல. குழந்தைங்க கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செம் செஞ்சு கொடுங்க. பால் ரெண்டு லிட்டர் பால் வாங்கினீங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு பக்கம் வரும் நம்மளுக்கு பன்னீர். அழகாக எல்லோரும் சாப்பிட்லாம், குடும்பமே எல்லாருமே சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கஸ்தூரி மெட்டி போட்டுக்கிறேன். இதெல்லாம் ஆப்ஷன் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். கஸ்தூரி மெட்டி எல்லா கடையிலும் சின்ன சின்ன பாக்கெட்லலாம் கிடைக்கிது, இருந்தால் போடுங்க. பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். பாட்டி கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இந்த மாதிரி பண்ணுங்கள், பாட்டி செஞ்ச மாதிரியே பண்ணுங்கள். பன்னீர் பட்டர் மசாலா கடையில் வாங்கி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஃபைனல் டச், கொஞ்சோன்னு அரை ஸ்பூன் சுகர் போடுறேன். கிருமியாக ரொம்ப நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது. வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு செஞ்சிடலாம். பன்னீர் வீட்டிலையே செய்யுங்க. செஞ்சிங்கன்னா கொஞ்சம் அழகாக நிறைய பேர் எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி வீட்டில் ரெண்டு லிட்டர் பால் வாங்கினீங்கன்னா போதும், எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். பன்னீர் வா பட்டர் மசாலா, பாலக் மசாலா, வெறும் பன்னீர் வெஜிடபிள்ஸ் மாதிரி பண்ணணுன்னாக்கா நான் ரெண்டு லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு தான் செய்வேன், கடையில் வாங்க மாட்டேன். ஓகே, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கெலாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, அசத்துங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து. இந்த பன்னீர் பட்டர் மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா? இதுக்கு வந்து மெயின் டிஷ் வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன் பாட்டி. சப்பாத்தி தான் நிறையா தடவை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அதனால் இப்போ சப்பாத்தி செய்ய போகிறேன். பன்னீர் பட்டர் மசாலா உங்களுக்கு காமிக்கணுன்ட்டு காமிச்சிட்டேன். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன் பாட்டி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.